ராதிகா வாசுகி ரெண்டு பேருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அங்கேருந்து அப்படியே வராங்க குளிக்கிறதுக்காக. அப்போ பூரணி கேட்குறாங்க, அண்ணி எல்லாமே ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சின்ன பொண்ணு தான் கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க, எங்கள் அண்ணனோட நீங்கள் சேர்ந்து வாழறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓகே தான் பூரணி அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராதிகாக்கும் வாசுகிக்கும் அப்படியே கோவமா வருது. ஐயோ கடவுளே, உன் பேச்சை கேட்டு ரெண்டு பேருக்கும் சேர்த்து முதலிரவு நான் ஏற்பாடு பண்ணா ரெண்டு பேரும் இதான் சாக்குன்னு வாழ்ந்துட்டாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே யோசிக்கிறாங்க ராதிகா, இல்லை ஒருவேளை பொய் சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் வாயை மூடுடி, பூரணி கிட்ட கூட அவள் உண்மையை தாண்டி சொல்றா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏண்டி ஏண்டி இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி ராதிகாவை பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க. வந்துட்டு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மரகதக்கிட்ட கேட்குறாங்க. மரகதமும் தேடுறாங்க. அக்கா ரெண்டே ரெண்டு 50 ரூபா நோட்டு தான்க்கா இருக்கு. சரி அவன் பேக்கில் ஏதாவது காசு இருக்கான்னு போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி சொல்கிறாங்க. போய் பார்த்தா காசு இல்லை. ஆனால் ஒரு பாட்டில் சவுண்டு கேட்குது. என்ன இது பாட்டில் சவுண்டு கேட்குதே அப்படின்னு அந்த பேக்கை எடுத்து செக் பண்ணுறாங்க. பார்த்தா அதில் ஒரு பிராந்தி பாட்டில் இருக்குது. அதை அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு என்ன இவன் குடிப்பானா அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா என்னக்கா இவன் குடிக்கிற பழக்கம்லாம் இவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்பா அவங்க பையன் வராரு. வந்த உடனே கேட்குறாங்க, டேய் என்னடா இது பாட்டில்லாம் பேக்ல வச்சிருக்க, அப்ப நீ குடிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க அம்மா. ஆ அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான்லாம் குடிக்கலம்மா, அது ஒருத்தவங்க வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதுக்காக வாங்கி வச்சம்மா. என்னது இன்னொருத்தவனுக்கு நீ பாட்டில் வாங்கி தரியா? டேய் உனக்கு அசிங்கமா இல்லை, எதுக்குடா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது, பொய் சொல்லாத, நீ தான் என்ன குடிக்கிற அப்படின்னு ருக்மணி கேட்குறாங்க. அம்மா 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 எனக்கு குடிக்கிற பழக்கம்லாம் இல்லைம்மா, நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ தப்பா புரிஞ்சுக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கெஞ்சிட்டு இருக்காரு. எப்பவும் போல ரெடி ஆகுறாங்க. தனம் போயிட்டு ஆட்டோ ஓட்டுறதுக்காக அந்த ஆட்டோ ஷர்ட்லாம் போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு வராங்க. வந்துட்டோடனே நிலா பாப்பா கிட்ட சொல்கிறாங்க, நிலா பாப்பா நீ போய் ஸ்கூலுக்கு கிளம்பு, நானே உன்னை கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா தனமா, நீங்கள் தான் என்ன கூட்டிகிட்டு போக போறீங்களா, தோ போய் நான் கிளம்புறேன் அப்படின்னு போயிட்டு ரெடி ஆகுறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே கதிரோட அம்மாவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே திட்டுறாங்க. ஆமாம் எதுக்காக எங்கே போற? இல்லை அவள் ஆட்டோ ஓட்ட போறா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆட்டோ ஓட்டவா? இங்கே பாருமா, நீ ஆட்டோ ஓட்டியிருந்தா சரி, இப்போ இந்த வீட்டுக்கு மருமக, இந்த வீட்டோட மருமக ஆட்டோ ஓட்டி தான் சம்பாதிச்சு நாங்கள் சாப்பிடணும்னு எந்த அவசியமும் கிடையாது, நீ ஆட்டோலாம் ஓட்ட போகக்கூடாது, அது ரொம்ப பெரிய அசிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கதிர்க்கு கோவமாக வருது. அம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்க, எதுக்காக நீ இப்படி பண்ணுற? அவங்க தனமாக இதுக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தாங்க, அவங்க தொடர்ந்து அதை செய்யட்டும், உனக்கு என்ன பிரச்சனை? புருஷன் நானே எதுவுமே சொல்லலை, நீ எதுக்காக தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு கதிர் அப்படியே கத்துறாரு. அதை கேட்டோடனே அவங்க அம்மாவுக்கு கோவமா வருது. என்னடா என்னடா பேசிட்டு இருக்க, அசிங்கமா இல்லை, ஒரு பொண்ணு ஆட்டோ ஓட்ட விடத்துல இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா ஏன் பொண்ணுங்கெல்லாம் உலகத்துல ஆட்டோ ஓட்டவே இல்லையா? ஏன் என்ன நீ பேசிட்டு இருக்க? நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு பொண்ணா இருந்தாலும் சம்பாதிக்கணும், சுயமா அவங்க சம்பாதிக்கணும், அவங்க வருமானத்துல அவங்க வாழணும், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொருத்தவங்கள சார்ந்து அவங்க இருக்கவே கூடாது. தனமாக்கு ஆட்டோ ஓட்ட தெரியும், அதனால அவங்க ஆட்டோ ஓட்டுறாங்க, எனக்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நீ எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி சொல்றாங்க. ஏன் உன்னோட வீடுனா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அப்படியே கத்துறாரு. அங்கேருந்து தனம் வந்து எப்பவும் போல நிலா பாப்பாவை கூட்டிட்டு ஸ்கூலுக்கு போறாங்க. போகும்போது சொல்றாங்க, ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு இந்த ஆட்டோ ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. தனமா இனிமேல் நீங்கள் தானே என்ன கூட்டிகிட்டு போவீங்க ஸ்கூலுக்கு அப்படின்னு பாப்பா கேட்குறாங்க. நிலா பாப்பா. ஆமாம் ஆமாம், நான் தான் உன்னை கூட்டிகிட்டு போவேன், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆட்டோ ஸ்டாண்டில் பார்த்தோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. தனம் வா தனம் வா வா, ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டியா, ஏ சூப்பர், ஆட்டோ கொடுத்துட்டாங்களா அவங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அத்தை என்கிட்ட ஆட்டோ சாவி கொடுத்துட்டாங்க, நான் இப்போ தான் ஆட்டோ